பொதுவாக ஒரு தாவரத்தோட வேர், இலை, பட்டை, காய், கனி அப்படின்னு எல்லா பார்ட்டுமே மருந்தா யூஸ் ஆகும். ஆனால் ஒரு சில தாவரத்தோட பூ மட்டும்தான் அதிகமாக மருத்துவ குணம் கொண்டதாக இருக்கும். அந்த வகையில் முக்கியமான ஒரு பூ தான் ஆவாரம் பூ. ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய தாவர மூலிகையில் ஈஸியாக கிடைக்கக்கூடியது இந்த ஆவாரம் பூ. இந்த பூவை நிழல்ல காய வச்சு பொடியாக்கி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பூவை கொதிக்க வச்சு டீ மாதிரி கூட குடிக்கலாம். இந்த ஆவாரம் பூவை ஆயுர்வேதத்தில் எப்படி எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் என்னென்னா, சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடியது ஆவாரம் பூ. சர்க்கரை நோயால் கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு வர பிரசாதம் கூட சொல்லலாம். கொஞ்சம் ஆவாரம் பூ எடுத்துக்கோங்க. இதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி டீ மாதிரி காலையிலையும் ஈவினிங் குடிச்சிட்டு வரும்போது சர்க்கரை நோய் கண்ட்ரோலில் வரும். இயல்பாகவே இன்சுலின் சுரப்பு அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த ஆவாரம் பூல இருக்கு. ஸோ ஆரம்ப நிலையில சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா ஆவாரம் பூ டீ டெய்லி 2 நேரம் குடிங்க, கண்டிப்பாக சர்க்கரை நோய் கண்ட்ரோலில் வரும். சர்க்கரை நோய் மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயால் வரக்கூடிய மூட்டு வலி, பாத எரிச்சல், அப்புறம் நரம்பு தளர்ச்சி கூட வராமல் தடுக்கக்கூடியது ஆவாரம்பூ. பொடுகு பிரச்சனை இருந்துச்சுன்னா ஆவாரம்பூ பொடி, வெந்தய பொடி, அப்புறம் சோத்து கத்தாழை ஜெல் இந்த மூணையும் சரிசமமாக கலந்து தலையில் அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சிட்டு தலைமுடி அலசுங்க. இந்த மாதிரி செய்யும்போ பொடுகு நீங்கும். இந்த ஆவாரம் பூவை நிறைய ஹேர் ஆயில கூட முடி வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஆவாரம் பூ, வெந்தயம், மருதாணி, அப்புறம் கறிவேப்பிலை இது எல்லாமே நம்மளோட முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது தான். ஆவாரம்பூ மட்டும் இல்லாமல் ஆவாரம்பூ விதையும் நர முடியோட பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். இளநர பிரச்சனை இருக்கிறவங்க ஆவாரம்பூ விதையும் கரிசலாங்கண்ணியிலையும் சேர்த்து எண்ணெய் பயன்படுத்தும் போது சின்ன வயசுலேயே வரக்கூடிய இளநர பிரச்சனை நீங்கும். அடுத்ததா காஞ்ச ஆவாரம்பூ பொடியோட குளியல் பொடியும் சேர்த்து குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஸ்கின்ல வரக்கூடிய கரும்புள்ளி, வெண்புள்ளி, தேமல், தோல் வறட்சி, சரும சுருக்கம், அப்புறம் சரும துர்நாற்றத்தை கூட குணப்படுத்தும். இவ்வளோ தோல் சம்பந்தமான பிரச்சனையை குணப்படுத்துறதால தான் இந்த ஆவாரம் பூவை ஏழைகளின் தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்கின்னோட அழகை அதிகரிக்கணும்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னால ஒரு கிளாஸ் பாலில் அரை டீஸ்பூன் அளவு ஆவாரம் பூ பொடியை சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரும்போது ஸ்கின் அழகாகும். அடுத்ததா உடல் சூட்டை குறைக்கிறதுக்கும் ஆவாரம் பூ யூஸ் பண்ணிக்கலாம். ஆவாரம் பூவோட கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வரும்போது உடல் சூடு குறையும். கூடவே உடல் சூடால வரக்கூடிய கண்ணெரிச்சல், சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் கடுப்பு இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே இந்த ஆவாரம் பூ குணப்படுத்தும். உடல் சூடால வரக்கூடிய கண்ணெரிச்சலுக்கு ஆவாரம் பூக்களை எடுத்து வதக்கி ஒரு மெல்லிய துணியில சுத்தி கண்களை ஒத்தி எடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது சூடால வரக்கூடிய கண்ணெரிச்சல் குணமாகும். அது மாதிரி ஆவாரம் பட்டையை கஷாயம் செய்து வாய் கொப்பளிச்சுட்டு வந்தீங்கன்னா வாய் துர்நாற்றம் கூட போகும். இந்த மாதிரி ஆவாரம் பூல நிறைய பெனிஃபிட்ஸ் காணப்படுது. ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.